தென் மாவட்டங்களில் பெய்துள்ள பெருவெள்ளத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அமைச்சர் நிர்மலா சீதாராமனின் பேச்சை S ve Sekar சூசகமாக விமர்சித்துள்ளார். சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்ட பெருவெள்ள பாதிப்புகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் Nirmala Sitharaman செய்தியாளர்களிடம் பேட்டியளித்தார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அப்போது பேசிய அவர், சென்னை வானிலை மையம் தென் மாவட்ட மழை குறித்து டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியே தகவல் கொடுத்துள்ளது. அதிநவீன உபகரணங்கள் உள்ள மையம் சென்னை வானிலை மையம். அந்த மையத்தில் இருந்து தென் மாவட்ட வெள்ளம் ஏற்படுவதற்கு ஐந்து நாட்கள் முன்னதாகவே மாநில அரசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதனால் முன்னெச்சரிக்கை தகவல் கொடுக்கப்படவில்லை என்பது தவறு. வானிலை முன்னெச்சரிக்கை முறையாக வழங்கப்பட்டது. ஆனால் தென் மாவட்ட பொறுப்பு தமிழக அமைச்சர்களும் அதிகாரிகளும் எப்போது பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு சென்றனர்? தேசிய பேரிடர் மீட்பு படை செல்லும் முன் அவர்கள் அங்கு இல்லை. தேசிய பேரிடர் மீட்பு படை சென்ற பிறகே தமிழக அமைச்சர்கள் தென் மாவட்டங்களுக்கு சென்றார்கள். தேசிய பேரிடர் மீட்பு படையை டெல்லியில் இருந்து நாங்கள் தென் மாவட்டங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த சமயத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் டெல்லியில் இருந்தார். மேலும் தேசிய பேரிடர் என்று அறிவிக்கும் சிஸ்டமே நம்மிடம் இல்லை. வேறு எந்த மாநிலத்துக்கும் தேசிய பேரிடர் என்று அறிவித்ததில்லை. இனி அறிவிக்கவும் முடியாது. உத்தரகாண்ட் வெள்ளத்தை கூட தேசிய பேரிடராக மத்திய அரசு அறிவிக்கவில்லை. எனவே தமிழக வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது என்று அந்த பேட்டியில் Nirmala Sitharaman கூறியிருந்தார். அமைச்சரின் இந்த பேச்சை பாஜகவின் தீவிர ஆதரவாளரும் நடிகருமான S ve Sekar சூசகமாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தன் ட்விட்டர் பதிவில், விக்கல் எடுக்கிறவனுக்கு முதலில் ஒரு டம்ளர் தண்ணீர், விக்கல் எதனால் வந்தது என்ற விளக்கம் அல்ல. ஒரு பிரச்சனையிலோ கஷ்டத்திலோ இருக்கும் ஒருவனுக்கு முதலில் ஆறுதலுடன் தேவைப்பட்ட உதவிகளை செய்த பின் அறிவுரை வழங்குவது தர்மம். வெற்று அறிவுரைகள் வெறுப்பையும் விரோதத்தையும் மட்டுமே வளர்க்கும் என்று கூறியுள்ளார்.
வருஷமும் ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுக்கு சென்ட்ரல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து நேஷனல் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்டுலேருந்து பணம் கொடுக்கறது உண்டு. அது மத்திய அரசோட பங்கு சமயத்துக்கு கொடுக்கணும். இந்த financial year first April twenty twenty த்ரீக்கு ஓப்பனிங் பேலன்ஸ் தமிழ்நாடு எண்ணூத்தி பதிமூணு ரூபாய் பதிமூணு கோடி ரூபாய், eight one three point one five crore, எண்ணூத்தி பதிமூணு புள்ளி ஒன்று அஞ்சு கோடி ரூபாய் ஓப்பனிங் பேலன்ஸ் அவங்க கிட்ட இருந்திருக்கு. இந்த வருஷத்துக்கான தொள்ளாயிரம் கோடி, நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய பணத்தை ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட்டாக நானூத்தி ஐம்பது கோடி முதல்லயே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இந்த இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிட்டோம். அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக மீதி இருக்கக்கூடிய நானூத்தி ஐம்பது கோடியையும் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இந்த நாலு தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் நானூத்தி ஐம்பது கோடி கொடுத்தாச்சு. அதாவது மொத்தமா தொண்ணூ தொள்ளாயிரம் கோடி, நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம். ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட் பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்கு போயிடுச்சு. இங்கிருந்து நாங்க அனுப்பிட்டு இருக்கோம் என்டிஆர்எஃப். முதலமைச்சர் ஐயா இங்க இருந்தாருங்க. ஏன் நாலு மாவட்டத்துல எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை மக்கள் திணறிட்டு இருக்காங்க. மத்திய அரசே எனக்கு என்டிஆர்எஃப் கொடுத்து அனுப்பு, நானும் அங்க இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில இருந்தாருங்க. இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில, மூணு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்னுக்கிட்டு அவர் பேசுறாருன்னா நாங்க கேட்டுக்கிறோம், அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில இருந்துட்டு பிரதமர் ஐயாவை ஏன் மீட்டிங் எல்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க, போற போக்கில் பார்த்துட்டு போவேங்கன்னு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டிலேருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.